மேட்ச் முடிந்ததும் கழுத்து வலி சரியானது. மருத்துவமனையிலிருந்து திரும்பிய கில். இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்க அணிகளுக்கு இடையே நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பள்ளி சிறுவர்களின் போட்டி போல நடந்து முடிந்துள்ளது. இந்த போட்டியில் ஒரு இன்னிங்ஸில் கூட இருநூறு ரன்களுக்கு மேல் எட்டப்படவில்லை. தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயித்த நூற்றி இருபது ரன்களை இலக்கை எட்ட முடியாமல் முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட் செய்யும் போது இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் கழுத்து வலி காரணமாக ரிட்டையர்ட் ஹட் ஆனார். அவர் இரண்டாவது இன்னிங்ஸிலும் பேட் செய்யவில்லை. அதுவும் இந்திய அணிக்கு தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் கொல்கத்தாவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கில் தற்போது அங்கிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். இந்த தோல்வியால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த இந்திய அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான இந்தியாவின் பயணத்தில் ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தோல்வியின் மூலம் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இந்த தொடரை இந்தியாவில் வெல்ல முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தேழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சியில் தனது பாதி பயணத்தை எட்டியுள்ள இந்திய அணி இதுவரை வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற ஒரே ஒரு ஒற்றை டெஸ்ட் தொடரை மட்டுமே வென்றுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு இரண்டு என சமன் செய்துள்ளது. தற்போதைய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் இந்தியா தற்போது நான்காவது இடத்தில் உள்ளது. இதுவரை எட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி நான்கு வெற்றி மூன்று தோல்வியுடன் ஒரு டிராவை சந்தித்துள்ளது. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஏழு வெற்றி சதவீதத்தை கொண்டுள்ளது.